அதான் தம்பி 2007ஆம் ஆண்டு தான் எங்களை வந்து இந்த மாவீரர் பெற்றோர், அதுவும் தாய்மார் தான் இந்த அகவத்தை பொறுப்பேற்று நடக்க வேண்டும் என்று நினைவேந்தல் தேசிய நினைவேந்தல் அகவம் என்ற ஒன்றை உருவாக்கி என்னையும் அதை எனக்கு என்ன தலைவியாக இருக்கும்படியும் எனக்கு செயலாளர் மாதிரி திருமதி சதானந்தன் என்ற ஒரு அம்மா, அவன் ஒரு மாவீரர் தாய்தான், அவரை ஒரு பொருளாளராக போட்டு இந்த அகவத்தை திறந்து அதன் பேர்ல தான் இப்போ 4 வருஷமாக இந்த எக்ஸல் ஹோல் எடுக்கிறதுக்கு நான் தான் பயன் வைக்கிறேன் இந்த தலைவி என்ற முறையில. அந்த எக்ஸல் மண்டபம் எடுத்து 4 வருஷமா சிறப்பாக தான் நடத்தி கொண்டு வந்த நாங்கள். ஆனால் போன கடைசி 9ஆம் ஆண்டும் 10ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த பிரச்சனைக்கு பிறகுதான் அந்த கணக்குகளை ஒன்றும் தெரியாது என்று இந்த வருஷம் அந்த கணக்குகளை கேட்டதுக்கு கணக்கு பொறுப்பு வந்து எங்களுக்கு தெரியாது. மேடம் பேங்க் அக்கௌண்ட் என்று தான் இருக்குது. நாம அல்லது அளவோ சைன் வச்சு காசு போடலாம் எடுக்கலாம். அந்த பொறுப்பு மட்டும் எங்களுக்கு இருக்கிற ஒழிய மற்றபடி எனக்கு கணக்கு வழக்கு ஒன்றுமே தெரியாது. எவ்வளோ காசு வருது போகுதுன்னா அந்த ஸ்டேட்மெண்ட் வந்தால் பார்க்கலாம். ஸ்டேட்மெண்ட்டும் போடுற கணக்கு குறைவாக தான் இருக்குது. போன வருஷம் எல்லாம் அவ்வளவா ஸ்டேட்மெண்ட்ல காசு போட்டு எடுத்ததா தெரியவில்லை. அப்படியே நடந்து வந்தாலுமே இந்த முறை அந்த கணக்கை கேட்டோம், எங்களுக்கு கணக்கு காட்ட வேணும் என்று. அது தனம்தான் கணக்கு பொறுப்பாக இருந்தவர், உங்களுக்கு தெரியும் தானே, அவர் தான் அந்த கணக்கு வழக்கு பொறுப்பாட்டார். அப்போ போன வருஷம் 9ஆம் ஆண்டு கணக்கு தரவில்லை, 10ஆம் ஆண்டு கணக்கையாவது தாருங்கன்னு கேட்டோம். அதற்கு அவர் தர்றதாக இல்லை. அப்படி இருக்க இந்த மாவீரர் நாளை நடத்துறதுக்கு இந்த அகத்தின் தலைமை என்ற முறையில என்ன வந்து இன்னும் அந்த அம்மாவை கூட்டிக் கொண்டு போய் இந்த முறையும் நாங்கள் தானமா செய்ய வேணும் என்று கலைக்கு போட்டு விட்டுட்டார். அப்பவும் நாங்கள் வேறு ஆட்களெல்லாம் வந்து இந்த வந்த நாங்கள் வந்து கணக்கு காட்டுங்க என்று கேட்டதுக்கு 2 கிழமையில காட்டுறேன்னு சொன்னார். அவர் கணக்கே காட்டவில்லை. அப்ப அதுதான் பிரச்சனையா போச்சு இப்ப. ஆனால் இந்த நிறைவேற்ற அகவம் எங்கள் தலைமைக்குள்ள தான் இந்த மாவீரர் நாள் கடந்த 4 வருஷம் நடந்ததுன்னு இந்த வருஷம் அதை நடத்த வேணும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இப்ப எங்களோட சேர்ந்து மற்ற பிள்ளைகளும் எல்லாரும் எங்களுக்கு பின்னால வந்தது எல்லாரும் இந்த நிலையத்தின் ஆகத்தின் பேராலும் நாங்கள் செய்வோம் என்று நாங்கள் வெளிக்கிட்டால் இவர்கள் இந்த தனம் கமலும் எங்களோட ஒத்துழைக்க மறுக்கணும் தம்பி, மற்ற வேண்டாம், நாங்கள்லாம் செய்ய போறோம்னு நிற்கிறோம். அப்ப என்ன முறையில சரி வரும்? இந்த மாவீரர் நாள் நினைவேந்தல் நாள் என்றது தமிழ் மக்கள் எல்லாருக்கும் ஒரு பொது உடைமையான ஒரு பொது சொத்து இல்லை, அதை நாங்கள் கொண்டாட வேண்டிய எங்களோட கடமை. அதை விட்டுட்டு அது நாங்கள் செய்ய மற்ற வரக்கூடாதுன்னு எனக்கு பிடிக்கவில்லை. அதனால நான் பிறகு அவரோட போகாமல் கழிக்காமல் விட்டுட்டேன். இப்படி பிரிவு வந்து இங்க சொன்னாங்க தம்பி, அப்படி நான் நினைக்கவும் இல்லை.
பிரிவா. ம்.
அப்படி எங்களுக்குள்ள அந்த பிரிவு வந்ததும் இல்லை.
ம்.
இப்ப தனமும் கமலும் தான் தாங்க மட்டும் செய்ய போறோம்னு அந்த கூட்டத்தில் என்ன கூப்பிட்டு சொன்னார். ஆனா நான் அதுக்கு உடன்பட இல்லை. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த பிள்ளைகளும் சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து செய்வோம்ப்பா, நீங்கள் கணக்கை காட்டுங்கன்னு கேட்டோம். அவங்க இதுவரை அந்த கணக்கை காட்டவில்லை. ஆனா அவங்க இப்ப வந்த பிள்ளைகளை வர வேண்டாம், அது தாங்களாம் செய்ய போறோம்னு நிற்கிறோம். அப்ப அது என்ன அது சரி, இந்த தப்பு தானே நான் சொன்னேன். அது எக்ஸல் மண்டபம் எங்களை பேர் தான் இந்த அகவத்தின் பேரில் இருக்கிறது. நாங்கள் தான் இந்த முறையும் உங்களுக்கு பின்னாலும் நீங்களும் பாருங்க, வளமையாக செய்வது போல எல்லாரும் ஒற்றுமையாக செய்வோம் என்றுதான் நான் சொல்லிக்கிறேன். நான் இப்போ 1.5 மாதமா இங்கே இல்லை நாட்டில். நான் முதல் முதல் ஜிடிவியில் ஒரு போட்டி கொடுத்துட்டு போயிட்டேன். நான் இந்தியாவுக்கு போய் வந்தேன். நான் அதனால இல்லை. இப்ப வந்த உடனே அன்றைக்கு நான் ஜிடிவியில் ஒரு போட்டி பார்த்தேன். அவ ஜெயாண்டு இருக்கும் அவ இப்ப இது என்னென்றால் வந்து இந்த வருஷம் தான் இந்த ஒரு நிர்வாக குழுவை தெரிவு செய்திருக்கிறேன். நானே இந்த அகவத்துக்கு இவ்வளவு காலம் நிர்வாக குழு என்று இல்லை, நானும் அவன் தான் இருந்தது திருமண சதானந்தம். இப்ப அவன் தான் காலம் விழா போறேன்னு விலகிட்டா. அவனுக்கு வருத்தம் போயிட்டு வருத்தம் வந்துட்டு புறாண்டா இருந்தவ தான் விலகிட்டா. எனக்கு செய்கிறாள் மாதிரியாக. ஆனால் அவ கொண்டு அந்த பொறுப்பு கணக்க இல்லையாகட்டும் அது மனுஷனுக்கு வருத்தம் வந்தவர்கள் அது விலகிட்டு இருப்போம். அப்ப அதுக்கு பிறகு இவன் வந்து நாங்கள் ஒரு நிர்வாக குழுவை தெரிவு செய்ய போறோமாண்டு ஒரு 10 பேர் அடங்கின ஒரு நிர்வாக குழு தெரிவு செய்யப்படுறது. கணக்கு வழக்கு பார்க்க வேண்டும், 3 பேர் தெரிவு செய்துவிட்டு. அதனால இப்ப இந்த குழுவை முறைப்படி நாங்கள் இந்த முறை பதிவு செய்திருக்கிறோம். மேலும் இந்த நகரத்தை பதிவு செய்து அது செயல்பட போகுது. அப்ப இது ஒன்றுக்கும் இவ்வளவு காலம் அவர் வர இல்லை, இன்னும் அவர் தனம் வரவில்லை, என்ன பிறகு இன்னொரு ஒரு தொடர்பு எல்லாம் இல்லை. அதை நான் இந்த இப்போ வழியா போட்டி கொடுத்துருக்கிறேன். நாங்கள் ஒரு தடவை வெளியில விட இல்லை மேல இதுக்குள்ள பிரிவுன்னு சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. அதை தாங்களாக மறுத்து வெளியில போறதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யலாது. என்ன இப்போ எல்லாரும் சேர்ந்து செய்யணும்னா எங்களோட விருப்பம். அதுவும் அப்படித்தான் நாங்களும் அப்படித்தான் சொல்றோம். இது பிரிவு என்று கருதக்கூடாது. இது வந்தால் நாங்கள் எல்லாரும் இந்த அகவத்தின் கீழே தான் இந்த மாவீர நினைவுச்சினால் கொண்டாடப்பட்டு வந்தது. இனிமேலும் அப்படித்தான் நடக்கும், கொண்டாட போறோம். வேறு யாரும் தனியாக செய்கிறோம் அது சும்மா கதை. நான் நம்பவில்லை. நான் இன்றைக்கு தான் சொன்னேன். அப்படியெல்லாம் நாங்கள் யாரும் செய்ய முன்வர மாட்டார்கள் மேல. ஏனென்றால் இது எங்கள் தலைவரால் முன்னெடுக்கப்பட்டு இந்த நினைவுச்சினால் கொண்டாடப்பட்டு அவராலேயே நிர்ணயிக்கப்பட்ட இந்த விழாவை நாங்களும் இந்த பிரிவினரை காட்டிக்கொண்டு பிரிஞ்சு கொண்டு நான் செய்கிறேன் நீ செய்கிறேன் என்று சொல்றதெல்லாம் சுத்த அபத்தம். அது ஒரு நாளும் அதுக்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம். அப்படி யாரும் செய்ய முன்வர மாட்டார்கள் என்றுதான் எந்த நம்பிக்கை. எந்தெந்த அகத்தின் தலைமையில இந்த நிர்வாக குழு ஒன்று தெரிகிறது. அதுக்கு பின்னால வளமையாக செஞ்சார்கள் தான் இந்த ஹோல் புக் பண்றாங்க தான் புக் பண்ணது. இந்த செக்யூரிட்டி கார்டாக அந்த பிள்ளை சொல்லிக்காத தம்பி எனக்கு அந்த பேர் தெரியல. 20 வருஷமாக எந்த நிகழ்ச்சிக்கும் அவர்தான் செக்யூரிட்டி கார்டு போடுறது. அதே பிள்ளை தான் செக்யூரிட்டிக்கும் நிற்கிறார். இதுல தொடர்ந்து செய்தாக்கள் தான் செய்து கொண்டிருக்கிறோம். இதுக்குள்ள இந்த இவர் தனமரால் தான் அந்த குழப்பம் இருக்கிறார். இந்த கணக்கு கேட்டாதான் அவருக்கு அந்த குழப்பம் கிடக்குது. நீங்கள் கணக்கை காட்டி போட்டு நீங்களும் வந்து செய்யுங்கப்பா உங்களை சேர்ந்து என்று சொன்னால் அது கூட என்று அப்ப நாங்கள் என்ன செய்ய வேண்டி?
அது எந்த ஒரு குழப்பமும் இல்லை. நாங்கள் இப்போ நல்ல வாழ்ந்துதான் நாங்களும் வேற கூப்பி வரவேற்கிறோம். ஐயோ நாங்கள் எங்கேயோ சேர்ந்து இருந்தால் பல காலமாக இதுக்குள்ள அவரும் துணைச்ச ஒரு மனிதன் என்ன, அதனால யாரையும் வெளில விட எங்களுக்கு விருப்பம் இல்லை.
ம்.
எல்லாரும் நாங்களே சேர்ந்து செய்வோம் என்றாதான் எந்தெந்த விருப்பம். அந்த மாவீர அந்த தியாகிகளுக்கு, அந்த தங்கள் இன்னொருலாம் தியாகம் செய்த அந்த தெய்வங்களுக்கு நாங்கள் செய்கிற ஒரே கடமை இதுதான் வேணும். நாங்கள் செலுத்துற அஞ்சலி. நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக நின்று ஒரு கை கோர்த்து அந்த ஒரே நிலைமையில் அந்த எச்சல் மண்டபத்தில் வடமை வேணும். நாங்கள் எல்லாரும் வந்து சேர்ந்து இந்த மாவீரர் நினைவு நாளுக்கு நாங்கள் தீபமேற்றி அதில் வணங்க வேணும். அதான் இந்த ஆசை. நாங்கள் அதோட அந்த எங்களுடைய தேசத்துல இருக்கிற அந்த ஈழ மக்களுக்கு அங்கிருந்து வாய் பேச முடியாமல் தவித்து கொண்டிருக்கிற எங்களோட சனம் எத்தனை மாவீர பெற்றோர் தங்களோட பிள்ளைகளுக்கு விளக்கேற்ற முடியாமல், அஞ்சலி செலுத்த முடியாமல், வாய் விட்டு கதைக்க முடியாமல் அடக்கி ஒடுக்கப்பட்டு எவ்வளவு சித்திரவதைக்குள்ளாக இருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு நாங்கள் காட்டுற இந்த உற்சாகம் தான் அவர்களுக்கு ஒரு ஆறுதல். நாங்கள் அவர்களுக்கு ஒரு ஆறுதல் செய்ய வேணும். அந்த நாட்டு மக்களுக்கு தெரியல நாங்கள் இப்படி ஒற்றுமையாக நின்று காட்டினால்தான் அந்த மாவீரர் செய்த தியாகங்களுக்கு நாங்கள் ஒரு விடையை காண முடியும், அவருடைய கனவை நனவாக்க முடியும். அதை விட்டுட்டு நாங்கள் எங்களுக்குள்ள சண்டை போட்டு ஒரு அர்த்தம் இல்லை. அவன் இன்னும் அந்த அந்த அரசாங்கம் பார்த்தவங்களை இன்னும் ஐயாடுற அளவுக்கு நாங்கள் போகக்கூடாது. அதுதான் என்னுடைய கொள்கையும் எங்களோட விருப்பம். ஏதோ கடமை செயலாக இந்த அகத்தின் தலைமை பொறுப்பு எனக்கு அந்த ஆண்டவன் தந்திருக்காண்டு நான் இப்ப கடவுளுக்கு நன்றி செலுத்துறேன். ஏனென்றால் நாங்கள் யாருக்கும் விரோதக்கூடிய ஆக்களும் அல்ல, அப்படி விலை போறவர்களும் அல்ல. எது செல்லு படுதோ அதைத்தான் நான் செய்வேன். இந்த மனச்சாட்சிப்படி இந்த தலைமை பொறுப்பை நான் ஏற்றுக்கிற வரைக்கும் அதுல இருந்து ஒரு அணுவும் விலகாமல் நான் நடப்பேன். எல்லாரும் அரவணைச்சு இந்த அகவத்தின் கீழ் ஒன்று திரண்டு எங்களோட பின்னரை நாங்கள் அந்த நினைவேந்தல் நாளை கொண்டாட வேணும். அதுதான் வேணும் என்ற விருப்பமும் ஆசையும். அது அன்பாத்தான் நான் கேட்டேன். நான் இன்றைக்கும் தயவு செய்து நீங்கள் இதை குழப்பாதீங்க. நீங்கள் குழப்பினால் எங்களை தமிழ தேசியத்துக்கும் அந்த தமிழ தேசியத்துக்காக உயிரை விட்ட அந்த மாவீரர்களுக்கும் செய்கிற துரோகமாக முடியும் என்றுதான் அதை நான் இப்போ அன்போடு தான் கேட்கிறேன். நாங்கள் அடாவடித்தனத்துக்கு போக மாட்டோம். ஏலக்கூடிய அளவில் அன்பாக சொல்லிதான் நாங்கள் அரவணைக்க பார்க்கிறோம். அதுக்கு மீறி அவர்கள் செய்தால் அது எல்லாருக்குமே வேற ஒரு கேவலம். அதை நினைச்சு பார்க்க வேணும். எங்கள் தமிழீழ மக்களுக்கும் எங்களுடைய போராட்டத்துக்குமே இது ஒரு கேவலமாக தான் மற்றவன் பார்ப்பான். இந்த ஐரோப்பிய நாடுகள் என்ன, அந்த இலங்கை அரசாங்கம் என்ன, எங்களை எண்ணி விளையாடும். அந்த கேவலத்துக்கு எங்களை உள்ளாக்காமல் தயவு செய்து எல்லாரும் ஒன்றா வந்து இந்த அகவத்தோட சேர்ந்து நடத்தட்டும், இல்லைன்னா தனியாக நடத்தாம இருக்கட்டும். அப்படி பேசாம இருந்துட்டால் அது மரியாதை முறை. உங்களுக்கு என்னோட வந்து சேர்ந்து செய்ய விருப்பம் இல்லையோ இந்த அகவத்தின் கீழ் தயவு செய்து நீங்கள் பேசாமல் இருங்கப்பா, உபத்திரம் இல்லாமல் இருங்க. அதான் இப்ப நன்மை செய்யாவிட்டாலும் தீமையாக செய்யாமல் இருந்து ஒரு அறிஞன் சொல்லியிருக்கிறான். அதே போல அதை நான் அன்பா கேட்டுக்கொள்வதுதான். நாங்கள் ஒன்றும் அனாவர்த்தனத்துக்கு போக மாட்டோம். ஏனென்றால் அவங்க எங்களோட இயக்கத்தையே பயங்கரவாத இயக்கம் தான் இன்னும் தடைச்சட்டம் போட்டு வச்சுக்கிறோம். அப்படி இருக்கத்தக்கதாக நாங்கள் இன்னும் ஒரு பயங்கரவாத நடவடிக்கைக்கு போக விருப்பம் இல்லை, நாங்கள் அப்படி போக மாட்டோம். அதனால அதே மிகவும் அன்போடும் தான் கேட்டுக்கொள்வது இதைத்தான். உங்கள் எங்களோட வந்து சேர்ந்து போயிருங்க. இதுவரை காலம் நீங்கள் வந்து எப்படி எங்களை வேண்டியாங்கிறீங்களோ, ஆனால் இந்த முறை கணக்கு வழக்கு நாங்கள் 3 பேரும் நியமிச்சிருக்கிறோம். கணக்கு பொறுப்பு நாங்கள் அவர்கிட்ட தான் ஒப்படைச்சிருக்கிறோம். அவர்கள் இது முடிஞ்ச உடனே ஒரு மாதத்துக்குள்ள இந்த கணக்கு வழக்கெல்லாம் இந்த முறை வேலை கிளியரா எல்லாருக்கும் அறிவிப்பார்கள். அப்படியான திட்டம் தான் நாங்கள் திருப்பி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதனால இவர்கள் சேர்ந்து கூட வந்து சேர்ந்து செய்யட்டும். அப்படி இல்லை வர விருப்பம் இல்லை என்றால் தயவுசெய்து உபத்திரம் இல்லாத ஒதுங்கி இருக்கட்டும். அதுதான் நான் சொல்லுவேன், வேறு ஒன்றும் இல்லை வேறு. ஆனால் நாங்களாக அதை வெளியே போன்னு சொல்ல மாட்டோம். அது எங்களுக்கு அளவு இல்லை. என்ன, நான் ஒரு தாய், மாவீரனை பெற்ற தாய், எனக்கு 3 பிள்ளைகள் நான் இழந்து விட்டேன். என்ன போல ஆயிரம் ஆயிரம் தாய்மார்கள் சேர்ந்துதான் இந்த பெற்ற இந்த மாவீரர்களாக தாய் தகப்பன் எல்லாரும் தான் தாய் உறவுகள் இந்த தமிழ நினைவேந்தல் அகவத்தை தொடங்கி இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். வேறு அப்படி இருக்கிறது நாங்கள் யாரையும் வெளியில விட எங்களுக்கு விருப்பம் இல்லை. அதில் அரவணைச்சு போகத்தான் கூடிய வரைக்கும் நான் முயற்சிக்கிறேன். நான் அவரோட தகப்பன் தான் கதைக்கு வேணும்னு தான் எனக்கு விருப்பம். ஆனா அவர் எனக்கு இன்னும் அடிக்க இல்லை. அவருக்கு அவரோட அடிச்சு கதைச்சு பார்க்கலாம்னு கடைசி முயற்சியாக நான் அவரோட கதைக்க வேண்டிய ஆசைப்படுறேன் நானு. அதான் என்னுடைய விருப்பம். அவரை சேர்த்து தான் இதில் நாங்கள் செய்ய வேணும். அவர் வந்தால் போதும். அவர் வந்தால் பிரிஞ்சிருக்கிற கணவன் இல்லாம வரும் போல. அவருக்காக நிற்கிறது விளங்காம நிற்கணும். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இதுல நாங்களே கொச்சப்படுத்துறதால எங்களோட தமிழ போராட்டத்தையே கொச்சப்படுத்துறதா முடியும். அந்த தேசிய தலைவரையே கொச்சப்படுத்துறதா முடியும் போல. அதாவது உணர்ந்து கொண்டால் போதும், அவ்வளவுதான். நான் வேணும் ஜிடிவில இதைத்தான் சொல்லலாம் போனேன். நாங்கள் இந்த மாவீரர் நினைவு நாளை மட்டும் நினைவேந்தல் நிகழ்ச்சியை நடாத்தி அவர்களுக்கு அந்த அந்த என்ன ஒளி விளக்கேற்றினா போல அது எங்க கடமை அதோட மட்டும் முடிஞ்சு விடாது போல. அவருடைய கனவு என்ன? நாங்கள் எங்களுடைய தமிழத்தை வென்றெடுக்க வேண்டும். எப்படியாவது எங்களுடைய மக்கள் அங்கிருந்து அன்னப்படும் மக்களுக்கு நாங்கள் சுதந்திரத்தை தேடி கொடுக்க வேணும். அதுக்கான முன்னேற்பாடுகளோட நாங்கள் 3 பேரும் ஒற்றுமையாக இயங்க வேணும். எங்களுடைய ஒற்றுமை தான் எங்களுக்கு பலம். நாங்கள் எங்களுக்குள்ளே பிரிவுபட்டு வேறுபட்டு நிற்காமல் ஒன்றுபட்டால் என்று வாழ்ந்து ஒற்றுமை நீங்கள் அனைவருக்குமே தாழ்வு. எங்களுக்குள்ள வந்த பிரச்சனைகளால் தான் எங்களுடைய போராட்டமே இன்றைக்கு இப்படி கொச்சப்படுத்தப்பட்டு அனாதரவாக நிற்கிறது போல இப்ப வெளிநாடுகள் எல்லாம் எந்தெந்த பிரித்தானிய இந்த நினைவேந்தல் அகவத்தை தான் எல்லாரும் அந்த கவனமா பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால நான் சொல்றது எல்லா பெற்றோர்களுக்கும் எல்லா மக்களுக்கும் தமிழ மக்கள் அனைவருக்கும் நீங்கள் ஒற்றுமையா வந்து இந்த நினைவேந்தல் அகவத்துல அந்த இது கார்த்திகை 27ஆம் தேதி அந்த பிள்ளைகளுக்கு அந்த தியாக தீபம் அந்த செல்வங்களுக்கு அந்த தெய்வங்களுக்கு நீங்கள் ஒன்றாக வந்து மலர் வணக்கம் செலுத்தி தீப வணக்கம் செலுத்தி எங்களுடைய ஒற்றுமையா உலகத்துக்கு நாங்கள் பரவரஞ்சு காட்ட வேணும் போல. நாங்கள் தமிழர் ஒற்றுமையா நிற்கிறோம். கடைசி வரை நாங்கள் ஒன்று சேர்ந்து நிற்போம். கடைசி வரை எங்களுடைய தமிழத்தை நாங்கள் ஒன்று எடுப்போம். அவர்களின் கனவை நனவாக்குவோம் என்ற உறுதி கூற வேணும். அன்றைக்கு அந்த உறுதியோட வந்து நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த நாளை சிறப்பாக நடாத்தி கொடுக்கும் மூலம் நான் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் நாளைக்கு அவரிடம் கேட்டுக்கொள்வதும் சொல்லிக் கொள்வதும்.